பட்டதாரிகள் எல்லாருமே போராடினது. நீங்க அதுக்கான ஒரு குரலும் கொடுக்கலையா எவ்வளவு காலமா?
நாங்கள் ஒரு
பட்டதாரிகளை உள்வாங்கி இந்த முன்பள்ளிகளை
என்னண்டா பட்டதாரியவே கஷ்டப்படினோம் இல்லை என்று சொல்லல. நாங்கள் இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு செய்வினோமா, இல்ல சரி பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு செய்வினோமா?
ஆனா எங்களை சந்திக்க விட இல்லை. அது பெரிய மன வருத்தமா இருக்கு. நாங்கள் ஆளு
இப்ப நீங்க கதைச்சீங்களானே?
இருக்கிற ஆட்களை துரத்தே இல்லாத இல்ல.
நாங்க கதைக்கல, ப்ரீ ஸ்கூல்காரர் தான் கதைச்சுவேன், நாங்க கதைக்கல.
முன்பள்ளி டீச்சர்ஸுக்குன்னு சொல்லி ஒரு நிதி கூட.
பட்டதாரியை பற்றி சொல்லணும் தானே. உண்மையா அவைகிட்ட போய் விரும்பி விரும்பி நீங்க நர்சரிக்குள்ள போவீங்களான்னு கேட்டா ஒன் மந்தோ டூ மந்த்ஸ் தான் செய்வீங்க. பட் எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இருக்கிறது இல்ல. எந்த ஒரு எந்த முன்பள்ளி தான் பிள்ளைன்ற அறிவு வளர்ச்சியோ எல்லாம் முக்கிய பாது கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு நிரந்தரமாக்கவும் இல்லை. நிரந்தர
ஆறாயிரம் ரூபாயோடு தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதுக்குள்ள எந்த ஒரு வருமானமும் இல்லை. இப்ப
பட்டதாரிகளும் நிறைய நாளா வேலை இல்லாம போராடி கொண்டிருக்கிறாங்க.
வாக்குறுதி அளித்திருக்கின்றார் பிரதமர்.
நாங்கள் ப்ரீ ஸ்கூல் டீச்சர் வணக்கம். ப்ரீ ஸ்கூல் டீச்சர்ஸ் தான் கதைக்கோணும் வந்து நாங்கள். எங்களுடைய கோரிக்கையை வந்து ப்ரீ ஸ்கூல் டீச்சர்ஸை கல்வி முறைமைக்குள்ள உண்மையிலேயே உள்வாங்காம தான் இவ்வளவு காலமும் எங்களோட கல்வி முறைமை காணப்பட்டது. எங்களுக்கு உரிய அந்தஸ்து கிடைக்கிறே இல்லை. ஆனா குறைஞ்ச வேதனத்தோட கூடிய சேவை செய்து கொண்டிருந்த நாங்கள் நாங்கள் வந்து பிரைமரியோட ஒப்படைக்க பிரைமரியை விட அடிஷனலா எவ்வளவு ஒர்க் பண்ணி கொண்டிருந்த நாங்கள் ப்ரீ ஸ்கூல் டீச்சர்ஸ். ஆனா எங்களுக்குரிய ஒரு வேதனம்ன்றதை தாண்டி எங்களுக்குரிய ஒரு அந்தஸ்தே எங்களோட கல்வி முறைமையில கிடைக்கல. அது எங்களுக்கு மனசுக்கு சரியான சங்கடமா இருந்தது. ஆனால் இந்த அரசாங்கம் வந்த உடனே எங்களை உள்வாங்குறோம்னு சொல்லி அவங்க பலதரப்பட்ட பப்ளிக் மீட்டிங்ல வாக்குறுதிகள் அளிச்சிருக்கிறாங்க. பப்ளிக்கா வாக்குறுதி அளிக்கிற சந்தர்ப்பத்துல கட்டாயம் நிறைவேற்றுவாங்க அந்த கோரிக்கை என்று சொல்லி நாங்கள் மனதார நம்புறோம். அது அந்த கோரிக்கையில நிறைவேற்றணும் என்று கேட்டுக்கொள்றோம்.
அத்துடன் ஒரு ஒரே ஒரு விஷயம், கடந்த காலங்களில் நடைபெற்ற இவர்களுடைய கல்வி செயற்திட்டத்தில் அதாவது பட்டதாரிகளை உள்வாங்கி இந்த முன்பள்ளிகளை வளர்த்துக் கொள்வதாக அவர்கள் அந்த வாக்குறுதிகள் அளித்திருந்தார்கள். அதனாலதான் எங்களுக்கும் இப்படி ஒரு எண்ணம் வந்தது. என்னென்றால் நாங்கள் இப்ப பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு முப்பது நாற்பது நாற்பத்தஞ்சு வருடங்கள் கடமையாற்றிய ஆசிரியர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் ஓய்வு பெற்று நாற்பது வருஷம் ஓய்வு பெற்று இருக்கின்ற ஆசிரியருக்கு எந்த விதமான ஓய்வூதியமும் கிடைக்கல. இப்ப வேலை செய்து கொண்டிருக்கிறவர்களும் ஒரு ஆறாயிரம் ரூபாயோடு தான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றது பணி சேவையைத்தான் செய்கிறார்கள் ஒழிய வேலை என்று செய்யல. அதுக்குரிய தகுதியை எங்களுக்கு இவர்கள் தர வேணும். பட்டதாரிகள் எடுத்துக்கிட்டா அப்புறம் நாங்கள் எல்லாரும் வீட்டில் போய் சும்மா தான் இருக்க வேணும். அப்ப எங்களுடைய வீட்டு வேலைகளும் சரி, எங்களுடைய சமூக சேவைகளையும் சரி நாங்கள் அர்ப்பணித்து இந்த குழந்தைகளை நாங்கள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர்றதற்கு எங்களுக்கு வேலை செய்து கொண்டு இருக்கிற நாங்களுக்கு உரிமையை தருவணுன்றதான் நம்ம அவர்கிட்ட கேட்டிருக்கிறோம். அவர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆஹ் நிச்சயமாக எங்களுக்கு அந்த இதை வழங்குவதற்காக வாக்குறுதி அளித்திருக்கின்றார் பிரதமர்.
ஓகே
அவருக்கு நாங்கள் இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்வோம்.
ஓகே. ஆனா பட்டதாரிகளும் நிறைய நாளா வேலை இல்லாம போராடி கொண்டிருக்கிறாங்க தானே.
நன்றி.
அப்ப அவங்களுக்கான இது கிடைக்கணும் தானே இல்லையா?
இல்ல தங்கச்சி என்னண்டா பட்டதாரியவே கஷ்டப்படினோம் இல்லை என்று சொல்லல. நாங்கள் இதுக்குள்ள எந்த ஒரு வருமானமும் இல்லை. இப்ப ஆறாயிரம் ரூபா மற்ற ஸ்கூலால வந்து சில ஹெல்ப்ஸ் வேற இது எல்லா ஸ்கூலுக்கும் அவ்வளவு காசு கொடுக்கறதும் இல்லை. அப்ப எல்லாரும் உண்மையா கஷ்டப்பட்டு தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை நிரந்தரமாக்கவும் இல்லை. நிரந்தரமாக்க மாட்டினோம்ன்றது எங்களுக்கு வடிவா தெரியும். ஆனா எவ்வளவு கஷ்டத்தை நாங்கள் அனுபவிச்சு கொண்டிருக்கோம். இப்ப எங்களுக்கும் வயசு போய் கொண்டிருக்குது, எங்களோட பிள்ளைகளும் படிச்சு கொண்டிருப்பினோம், வீட்டை நோய்பட்ட ஆட்கள் இருப்பினோம், எங்களுக்கு நோயால் நாங்களும் பாதிக்கப்பட்டிருப்போம். அப்ப எவ்வளவு சிக்கலை நாங்கள் எதிர் கொண்டு வந்திருக்கிறோம்.
எவ்வளவு காலமா இருக்கிறீங்க நீங்கள்?
இப்ப நான் வந்து பதிமூன்று வருஷம் நான் பதிமூணு வருஷம் டீச்சர்ஸ் இருக்கிறா இருபத்தேழு.
இருபத்தேழு வருஷம்
இப்ப ரிட்டையர் ஆனாக்கள் எவ்வளவு பேர் இருக்கணும்.
இவ்வளோ
அப்ப ஆ அறுபது வருஷம் டீச்சர்ஸும் இருக்கணும். அப்ப அவையும் ரிட்டையர் ஒரு என்ன நாங்க கடைசியாவே போக கிஃப்டா கொடுக்க போறோமோ, ஒரு சாரி தான் கொடுப்போம், வேற ஏதாவது கொடுப்போமோ. பட் எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இருக்கிறது இல்லை. எந்த ஒரு எந்த இடத்துலயும் எந்த ஒரு சலுகையும் இருக்காது. அவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நாங்களும் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப முன்பள்ளின்றக்க இந்த முன்பள்ளி தான் பிள்ளைன்ற அறிவு வளர்ச்சியோ எல்லாம் முக்கிய பங்கு. அந்த பிள்ளை அந்த அஞ்சு வயசுக்குள்ள என்னத்தை கற்றுக்கொள்ளுதோ அதுதான் அந்த பிள்ளைல நாற்பது வயசு மட்டும் செல்வாக்கு செலுத்த போகுது. அப்ப நாங்கள் அந்த அதுக்கேற்ற விஷயங்களை தான் பிள்ளையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களை எங்களோட பணி என்னன்னு தெரிஞ்சுதான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இப்ப விட்டு விலகிட்டு இன்னொரு வேலை முப்பதாயிரம் ரூபா கொடுக்கிறோமாம் இந்த ஸ்கூல்ல போறீங்களான்னு சொல்லி கேட்டாலும் நிறைய பேர் சொல்லுவோம் மாட்டோம் தானே. ஏன்னா எங்களுக்கு இதுக்குள்ள இருந்தே பழகிட்டுது. இந்த இடத்த விட்டு நாங்கள் போனா புது டீச்சர்ஸ் அதுக்குள்ள வரவும் மாட்டோம். நம்ம பட்டதாரியை பற்றி சொல்லணும் தானே. உண்மையா அவைகிட்ட போய் விரும்பி விரும்பி நீங்க நர்சரிக்குள்ள போவீங்களான்னு கேட்டா ஒன் மந்தோ டூ மந்த்ஸ் தான் செய்வீனா. இந்த ஆறாயிரம் ரூபாய்க்கு செய்வீனம்மா, இல்ல சரி பதினையாயிரம் இருபதாயிரம் ரூபாய்க்கு செய்வீனம்மா. அந்த பிள்ளை அடிப்படை சுகாதாரத்துல இருந்து வாஷ்ரூமுக்கு போறதுல இருந்து எல்லாமே நாங்கள் தானே பழக்கிறோம். அப்ப எல்லா விஷயத்தையும் நாங்கள் அடிப்படையா கொடுத்து கொண்டிருக்கேன். எங்களை கவனிக்காம வர்றது.
ஓகே, அப்ப இவ்வளவு காலமா பட்டதாரிகள் எல்லாருமே போராடினது, நீங்க அதுக்கான ஒரு குரலும் கொடுக்க இல்லையா இவ்வளவு காலமா?
நாங்கள் ஒருக்கா போராட்டம் செய்த
ஒருக்கா போராட்டம்
எப்ப
நாங்கள்
நடத்தினாங்க
எப்ப
கோவிடுக்கு முதல் என்ன கோவிடுக்கு முதல் கொடுத்த செய்த நாங்கள் அதுக்கு
கோவிட்டுக்கு முதல் கோவிட்டுக்கு முதல் நாங்கள். ஆனா புதிய அங்கீகாரம் கிடைக்கல,
கிடைக்கல.
அத அதால அதுக்கு அப்படியே விட்டுட்டீங்களா?
கிடைக்கல.
அப்படியே கைவிட்டுட்டோம். புதிய அங்கீகாரம் கிடைக்கல. ஏன்னா பட்ஜெட் வந்து நிதி ஒதுக்கே முன்பள்ளி டீச்சர்ஸுக்குன்னு சொல்லி ஒரு நிதி ஒதுக்கூட பட்ஜெட்லயே இடம் பெறல. அப்படி இருக்க நாங்கள் வீணா ஆர்ப்பாட்டம் செய்தோ கோரிக்கைகளை முன் வச்சோ எடுபடாதன்ற ஒரு ஃபீலிங் எங்களுக்குள்ளேயே ஓண்டாயிரண்டா. என்னதான் இதென்றாலும் எங்களுக்கு ஒரு சம்பள உயர்வோ அல்லது எங்களை உள்வாங்க போயினோம்ன்றாலோ பட்ஜெட் ஒதுக்கேக்குள்ள அந்த பட்ஜெட்டுக்குள்ள நிதி ஒதுக்கூடன்னு வந்தாதான் அடுத்த கட்ட மூவிங்க கொண்டு போகலாம். அப்படி ஒரு பட்ஜெட் ஒதுக்கீட்டுலயே நாங்க உள்வாங்கப்படாம இருக்கிற டைம்ல நாங்க சும்மா மூவிங்களை முன்வைக்கிறதுல வேஸ்ட் எங்களுக்கே விளங்கிட்டுது.
இப்படி
அப்ப நாங்களே சைலண்டா நாங்க சேவையே செய்து கொண்டிருப்போம். கோட்டால ஒரு ப்ரமோஷன் எங்களுக்கு கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையில
நம்பிக்கை.
இருக்கத்தான் இந்த இது வந்தது.
கோட்டோட இருந்துட்டோம்.
அதுக்காக தான் ஓடி நாங்கள் இப்ப.
என்ன நம்பிக்கையில வந்து நீங்க இன்றைக்கு பிரதமர் வாரா?
இல்ல எப்படியாவது எங்களுக்கு இதுக்குள்ள ஆட்கள் இல்ல
எப்படியாவது மீட் பண்ணணும் நேரடியா. நாங்கள் இப்ப என்ன சொல்லுங்க, இப்ப நாங்க சும்மா இருந்து இடையில இடையில முகவர் கூடாக எங்களோட கோரிக்கைகளை நாங்கள் முன் வச்சு கொண்டு போறதில்ல. மேலிடத்துக்கு எங்களோட கோரிக்கைகள் போகுதோ போக இல்லையோன்னு கூட
தெரியாது.
சரியா.
தெரியும்.
எங்களுக்கு சம்டைம் தெரியாது.
அதனால நேரே அவ சந்திப்போம்.
அப்படி இருக்க நாங்க நேரடியா நாங்க அவட்ட முன் நாங்க நேரடியா கோரிக்கை முன்வைக்கணும் திடமான திடகாத்திரத்தோட தான் வந்து நாங்க மகஜர் கொடுக்கறது ஒரு சமுதாய பூர்வமா மகஜர் ஒன்று கையளிச்ச நாங்கள், அது ஒரு ஒபிஷியலா மகஜர் கையளிச்ச நாங்கள். ஆனா நாங்கள் அவாவுடைய டிரெக்டா கதைக்கணுமென்றதான் எங்களோட மெயின் ஐடியா.
மற்றது எங்களை உணர்வுகளை நாங்கள் வெளிப்படுத்தத்தானே வேணும். நாங்கள் மகஜர் கொடுக்கறது ஓகே, எங்களோட உணர்வுகள் வந்து அவ அதுல புரிஞ்சு கொள்ள வேணும்னா வாட்டு நேரடியாக தான் கண்டு கதைக்க வேணும். எப்படின்னாலும் ஆனால் அவைய ஆர்ப்பாட்டம் பண்றது கிடையாது, எங்களோட உணர்வுகளை தான் இல்லை. நாங்கள் அறுபது டீச்சர்ஸ் கிட்ட வந்த நாங்கள் அப்ப எங்க எங்களை வந்து கௌரவிச்சு தான் நம்ம நடந்தவா.
ஆனால் மதிப்பா வடிவா எங்களை வழி நடத்தினவா.
உண்மையா அது பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு.
சந்தோஷம் எங்களுக்கு
நிச்சயமா நல்ல ஒரு மாற்றம் நிகழும் போது அது எல்லா டீச்சர்ஸுக்கும் மணி அடிக்குது, நல்ல சவுண்டா இருக்க சந்தோஷமா அதை ஏற்றுக்கொள்ள வேணும். எல்லாரும் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நிரந்தர நியமனம், நல்ல ஒரு வருமானம், எங்களோட குடும்பத்தையும் உயர்த்த வேணும்ன்றது பார்த்து கொண்டு இருக்கிறோம். பட்டதாரி டீச்சர்ஸை நாங்கள் சொல்ல இல்லை, ஆனா எங்களுக்குரியது எங்களுக்கு நாங்கள் அதுல இருக்கிறோம், இருக்கிற ஆட்களை துரத்த இல்லாது இல்ல
இருக்கிறோம்.
ஆனா இன்றைக்கு எங்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை வந்திருக்குது. அவ உடனே சொல்லிட்டேன், நாங்கள் மகஜர் கொடுத்து அவ வாசிக்கிறதுக்கு இடையிலேயே எங்களோட ப்ரீ ஸ்கூலை பற்றி முன்பள்ளியை பற்றி சொல்லிட்டா எங்களுக்கு இன்றைக்கு ஒரு நல்ல ஒரு சரியான ஒரு நம்பிக்கையான ஆஹ் இது மன திருப்தியோட தான் நாங்கள் இன்றைக்கு வீடு செல்ல போறோம்.
ஓகே, இப்ப இதே சமயம் இப்ப அவங்க வந்து உங்களோட கதைச்சிருந்தவங்க தானே, அதே சமயம் அவங்க உண்மையாவே உங்களை காணாம போயிட்டாங்கன்னா அது அந்த நேரம் என்ன செய்திருப்பீங்க நீங்க?
இல்ல நாங்கள் காண வேணும்னு நினைச்சிட்டோம்.
மன வேதனையா இருந்திருக்கும். மன மன
ஆதங்கத்தோடயே தான் வந்து நாங்கள் எப்படியோ காணணும். இப்ப இங்க இல்லைன்னா அடுத்த கட்டம் சண்டிலிப்பாயில மீட்டிங் நடக்க போகுதுன்னு கேள்விப்படுறாங்க.
நம்பிக்கை இருந்தது கட்டாயமே எங்களை எங்கட ஊருக்கு வாரா எங்கட வட்டுக்கூடத்தை ஒதுக்கி சந்திப்போம், நம்பிக்கை இருந்தது.
அங்க தானே போய் ட்ரை பண்றதுன்ற ஒரு எண்ணப்பாட்டோட தான் இருந்த நாங்கள். கட்டடியா நேரடியா அவவோட கதைக்கோணும்
எப்படியோ கதைச்சிட
காணுவோம்.
என்றதான் எங்களுடைய.
வேணும், எப்படியாவது மிஸ் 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 அந்த குரலை என்ன கதைச்சே தீர வேணும்ன்ற ஒரு முடிவே இருந்தது தானே.
ஆ
நேர் ஓ
இப்ப எல்லா இடமும் போயிட்டு உங்களோட குரல்.
thank you very much. நன்றி உங்களுக்கு, நன்றி.
அவ கொழும்புக்கு வந்து கதைக்க வேணும்னு சொன்னா கூட யோசிச்சு நாங்கள் சரி ஓகே இனி அடுத்த கட்டம் அங்கதானண்டா செய்ய தயார் தானே.
இப்ப உங்க இடத்துக்கே வந்து உங்களை சந்திச்சு உங்களோட பிரச்சனை
ஆ நன்றி.
சந்திச்சுட்டு அவ்வளவு பெரிய ஒரு சந்தோஷம்.
சந்தோஷம் சந்தோஷம் தானே உங்களுக்கு?
Okay, thank you very much.
கட்டாயம் உங்களோட பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்றது எங்க நன்றி
நன்றி
நன்றி.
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 Thank you, நன்றி.
இருக்கிற கல்வி முறையில மாற்றம் எடுப்போம்னு சொல்லி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா அதுக்கு சந்தோஷம், எங்களை அது சொன்னது சந்தோஷம்.
ஓகே.
ஆனா எங்களை சந்திக்க விட இல்லை, அது பெரிய மன வருத்தமா இருக்கு. நாங்கள் ஆளு நாங்க கதைக்கல, ப்ரீ ஸ்கூல்காரர் தான் கதைச்சுவேன், நாங்க கதைக்கல, முன்பள்ளி ஆசிரியர் தான் கதைச்சுவேன், நாங்க கதைக்கல.
இப்போ நீங்கள் கதைச்சினீங்களாண்ணே? முன்பள்ளி ஆசிரியர் கதைச்சது, நீங்கள் கதைக்கல.
ஆனா எங்களுடைய ஆட்கள் வேற இடங்களே மிரிக்கணும் மீட் பண்றதுக்கு. அதுக்குரிய ஏற்பாடு யாரும் செய்து கொடுத்தீங்கன்னா பிரியோசனம்.
இன்னும் ரெண்டு கூட்டம் இருக்கு. நாளை பூனேரியில் இருக்குது.
இப்ப ஏழாலையில நிக்கணும், சனிப்பையில நிக்கணும் எங்களுடைய ஆட்கள்.
அதுக்கு ஏழாடு அவை அவைய கதைக்க சொல்லுவோம்.
ஆனா அவையில ஒரு மீட் மீட் பண்றதுக்கு ஒரு ஏற்பாடு செய்து கொடுத்துச்சுன்னா எங்களுக்கு சந்தோஷம். என்னன்னு சொன்னா நாங்கள் ஏற்கனவே வடக்கு மா ஆளுநரோட இளங்குமரன் சாரோட எல்லாரோடையுமே போய் நேற்று சந்தோஷ அமைச்சரையும் சந்திச்சு நாங்க ரெண்டைக்கு நாங்க இதோட கதைப்போம்னு ஒரு நம்பிக்கையில வந்து நாங்க. ஆனா வீணாயிட்டா. ஆனால் ஒன்று என்னன்னு சொன்னால் அவ கல்விமுறையில் மாற்றம் ஏற்பட்டு.